நந்தினி, இந்த பிளவுஸ்லாம் எனக்கா?
Yes ma'am.
பார்த்தீங்களா, ஒரு செகண்ட் ஆமான்னு சொல்லாம யோசிக்கிறாங்க, எங்கடா வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடுவாங்களோன்னு. அப்படியா?
No ma'am.
கவலைப்படாதீங்க, வாங்கிட்டு போக மாட்டேன், பேசிட்டு உங்ககிட்டயே கொடுத்துருவேன். ஓகேவா? ஸோ நந்தினி வந்து நான் இப்போ கேட்ட மாதிரி தான், யார் பார்த்தாலும் இந்த மாதிரி எனக்கும் தைச்சு கொடுங்களேன் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. நந்தினி அவ்வளோ அழகாக தைச்சிருக்கீங்க. அதுவும் அந்த ஸ்லீவ் டிசைன் போட்டு பார்க்கட்டுமா?
Yes ma'am.
பத்துமா? பத்துனாலும் சரி பத்தலைனாலும் சரி போட்டு பார்ப்போம். ஓரளவுக்கு தான் பத்துச்சு, இருந்தாலும் டிசைன் அழகா இருக்கு. இதுக்கு பேர் என்னது?
Umbrella sleeve ma'am.
Umbrella ஸ்லீவ்ல double லேயரா?
Yes ma'am.
யாருக்கு இது?
என் சிஸ்டருக்கு.
உங்களுக்கா? சிஸ்டருக்கு. சிஸ்டர் என்ன பண்றாங்க?
College student.
College student. செம்மையாக தைச்சிருக்கீங்க. ஸோ நல்ல ஒரு பிரின்ஸ் கட்லாம் பைப்பிங் வச்சு லோ நெக்கெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நாட் வேற வச்சுருக்கீங்க. காலர் நெக்கா?
ஆமாம், half collar ma'am.
Half collar, ரெண்டு காலர் தைச்சிருக்கீங்களா?
Yes ma'am.
இது வந்து ஹாஃப் காலர். இது வந்து நல்ல பஃப் ஸ்லீவ்ல வந்து High puff sleeve.
High puff sleeve.
பாருங்க, எங்கள் ஸ்டூடெண்ட் பேரெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படி டக்கு டக்குன்னு பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
கோட் வர மாதிரி மேம். இது சாரீக்கு சாரீ உள்ளே போட்டால் அதுக்கு மேலே கோட்.
ஓஹோ, எனக்கெல்லாம் யாரும் இப்படி தைச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நான் தைச்சி தரேன் ma'am.
தைச்சு தரீங்களா?
Yes ma'am.
பாருங்க, எங்கள் ஸ்டூடெண்ட் கூட தைச்சு தரேன்னு சொல்கிறாங்க. சாரி கட்டிட்டு இந்த கோட் இப்படி வச்சுட்டு ஹூக் இருக்கா? hook போட்டுக்கிற மாதிரி ஸ்கேலப் டிசைனில் அழகாக இருக்கு.
Yes ma'am.
இது என்னது? லோட்டஸா?
Lotus design ma'am.
Lotus டிசைனில் ஃபுல்லாக பைப்பிங்கு, ஸ்லீவ் ஃபுல்லாகவே லேஸ். எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, செம்மையாக இருக்குது. அந்த ஃபினிஷிங் சூப்பர், பார்க்கும் போதே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்கேலப்லேயே
Boat neck ma'am. Boat நெக்கில் இங்கே ஒரு shape
பின்னாடி வந்து திலகம் மாதிரி ஒரு ஷேப்பு. அண்ட் ஸ்லீவ் சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குது இந்த ஸ்லீவ். பஃப்லேயே வந்து கோம்பி ஸ்லீவ்.
கோம்பி ஸ்லீவ் மேம்.
ஓகே, க்யூட்டில் பேர் அதை விட ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஹை காலரா?
இது full collar ma'am.
Full collar. Full காலரில் பின்னாடி ரெண்டு பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி, பிரின்ஸ் கட்டு.
Butterfly.
அடுத்தது
Boat neck prince cut.
Boat neck prince cut. பின்னாடி வந்து ஒரு குட்டி ஹோல். கை அழகாக இருக்கு. கையில் தனியாக க்ரீன் கலர் சாரி இருக்கா?
Yes ma'am.
இருக்கு. கான்ட்ராஸ்டாக வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது செம்மையாக இருக்கே, வேற லெவலில் இருக்கே, இதுயா இருக்கு.
இது சிஸ்டருக்கு மேம்.
ஏன் இதெல்லாம் நீங்கள் போட மாட்டீங்களா?
இது நான் இன்னொரு ப்ளவுஸ் எனக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன் ma'am.
Okay, சூப்பராக இருக்கே. உங்கள் சிஸ்டர் பரவாயில்ல, நீ கிளாஸ் போனதுக்கு எனக்கு நல்லா விதவிதமாக தைச்சு கொடுக்குறோமா அப்படின்னு சொல்கிறாங்களா?
Yes ma'am.
நல்லா இருக்கு. ஜிப் வச்சுருக்காங்க பாருங்க, ரெடிமேட் பிளவுஸ் மாதிரி ஜிப் வச்சுட்டு ஃபினிஷிங் சூப்பரா. பார்க்கும்போது நம்ம தைச்ச மாதிரியே இல்லை. ரெடிமேட் பிளவுஸ்லலாம் எவ்வளோ ஒரு நீட் ஃபினிஷிங் வருதோ அந்த மாதிரி ஸ்லீவ்லேருந்து எல்லாமே தைச்சிருக்கீங்க. செம்ம. ஏ, இந்த மெட்டீரியல் செம்மையாக இருக்கே. சாட்டின் இல்லை இது?
Yes ma'am.
ஸ்கேலப்பில் பின்னாடி வந்து நெட்டு வச்சுட்டு.
Boat neck வர மாதிரி முன்னாடி.
ஓகே, ஸ்லீவ்ல என்ன சூப்பராக இருக்கே இது.
Yes ma'am.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நெட் எப்படி தைச்சிங்க?
Bead work. Yes ma'am.
கஷ்டமா இல்லையா?
கொஞ்சம் டஃப் தான் மேம்.
கொஞ்சம் டஃப், ஏன்னா நெட்டு கொஞ்சம் இழுத்துட்டு போகும். பட் அதையும் தாண்டி இந்த மாதிரி எல்லாம் வந்து செம்மையாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்கு. பீடெல்லாம் கொடுத்துட்டு ஸ்லீவ்ல ஒரு பார்டர் மாதிரி வந்து இந்த ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்த பிளவுஸ் நல்ல ட்ரெடிஷ்னலாக ஆக்சுவலி இது பிரின்ஸ் கட்லேயே பட்டி வந்த மாதிரி பிரின்ஸ் கட்டோ.
எஸ் மேம், இது இங்கே ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணணும்.
ஓகே, கட்டோரி மாதிரி.
ஆ yes ma'am.
Katori blouse இல்லை, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பேக் சைடுமே நல்ல ஒரு பேட்ச் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்டாக அந்த பார்டர் வச்சுட்டு. And last one
High neck collar ma'am.
high neck collar sleeve செம்மையாக இருக்கேடா. எங்கடா பிடிக்கிறீங்க இந்த டிசைன் எல்லாம்? ஆ, இங்கே பாருங்க, நெட்டில் வருது.
நெட்டில் வருது மேம்.
பின்னாடி எதுவும் இல்லை, முன்னாடி மட்டும் வந்து அந்த ப்ளீட்ஸ் வந்திருக்கு. அதில் குட்டி குட்டி குட்டியாக வந்து பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக இன்னொன்று பார்க்கலாமா? டம்மியில் போட்டு வச்சுருக்கோம். அதுவும் சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் அவ்வளோ நீட்டு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் தான் சொல்லணும், நான் நிறைய சொல்லிட்டேன். ஸோ அதனால கமெண்ட் பண்ணுங்க எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் எப்படி இருக்குன்னு. எப்படிடா போச்சு கிளாஸு?
சூப்பராக போச்சு மேம். எனக்கு பேசிக்ஸ் கொஞ்சம் தெரியும். இங்கே அட்வான்ஸ் லெவல் நல்லா சொல்லி கொடுத்தாங்க எல்லாமே.
ஓகே, ஸோ உங்கள் ஒர்க் பார்க்கும்போது தெரியுது. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இனிமேல் ஸ்டார்ட் பண்ணணும் மேம்.
இனிமே இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியாச்சா?
முடிஞ்சு. No ma'am.
No. பார்த்தீங்களா? அப்புறம் நீங்கள் என்ன திட்டக்கூடாது. நீங்கள் வந்து சொல்றீங்க உங்கள் ஸ்டூடெண்ட் வந்து கொலா பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் என்ன பண்ணிட்டோம் பாருங்க, இன்ஸ்டாகிராமே நான் ஓப்பன் பண்ணலை. அதனால இப்போதைக்கு போஸ்ட் மட்டும் தான் போட போகிறேன். நீங்கள் சீக்கிரமாக இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட லிங்க் கொடுத்தீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிடுவேன்.
Yes ma'am. Yes ma'am.
ஓகேவா? All the best. நல்லா பண்ணணும், சீக்கிரமாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
Thank you ma'am. Okay ma'am.
Thank you.